அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நம்முடைய தமிழின் பெருங்கவியான மகாகவியான பேராசிரியர் தமிழன்பன் காலமாகிட்டாங்க. நம்முடைய தமிழுக்கு பாரம்பரியமான கவிதை தொடர்ச்சி ஒன்று இருக்குது. சங்க காலத்திலிருந்தே சரி இன்றைக்கு வரைக்கும். சங்க காலத்தில் கணியன் பூங்குன்றன் அவனுடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த சொற்கள் இன்றைக்கும் கூட உலகெங்கும் ஓங்கி ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த சொற்கள் தான் நம்முடைய தமிழ் சமுதாயத்தை, நம்முடைய தமிழ் மொழியை, நம்முடைய தமிழ் பண்பாட்டை இந்த உலகெங்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிற ஒரு சொற்களாக அதை நம்ம பார்க்க முடியும். சங்க காலத்திற்கு அடுத்த காலத்தில் வாழ்ந்த திருவள்ளுவர் படைத்த திருக்குறள் என்ற பணுவல் தமிழை உச்சகட்டத்திற்கு எடுத்து சென்றது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஜாதி, மதம், இனம் இவைகளை தவிர வள்ளுவர் எல்லா பொருள்களையும் அந்த குறளுக்குள் அடக்கியிருக்கிறார். வள்ளுவருக்கு பிறகு அந்த குறளுக்கு ஏராளமானோர் உரை எழுதியிருக்கிறார்கள். தங்களினுடைய சமுதாய தாங்கள் வாழ்ந்த சமுதாய சூழலுக்கு ஏற்ப அவர்கள் ஒவ்வொருவரும் அந்த குறளுக்கு உரை எழுதியிருப்பதை நாம் கவனிக்க முடியும். கணியன் பூங்குன்றன், வள்ளுவன், இதற்கு பிறகு இளங்கோவடிகள், கம்பர், இப்படியான ஒரு தொடர்ச்சி, ஒரு செழுமையான கவிதை தொடர்ச்சியை நம்ம பார்க்க முடியும். இதனுடைய அடுத்த கட்டம் எங்கே நிற்கிது அப்படின்னா, அதனுடைய உச்சக்கட்டம், அதுக்கு அடுத்த உச்சக்கட்டம் வள்ளலாரில் நிற்கிது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற அந்த வள்ளலாருடைய கவிதை வரிகள் இருக்குல்ல, அதை இந்த மானுட ஆன்மீகத்திற்கான ஒரு தாய்மொழியே தமிழ்தான் அப்படிங்கிற ஒரு நிலையில் கொண்டு போய் நம்மளுடைய தமிழ் மொழியை கொண்டு போய் வச்சுது. அப்போ வள்ளலாருடைய தொடர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பாரதியை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு அடுத்து பாரதிதாசனை நமக்கு சொல்ல முடியும். இந்த பாரம்பரியத்தினுடைய தொடர்ச்சி தான் நம்முடைய பேராசிரியர் தமிழன்பன் அவர்கள். பாரதிதாசனோடு நெருங்கி பழகியவர், பாரதிதாசனால் அறிமுகம் செய்யப்பட்டவர் நம்முடைய பேராசிரியர் தமிழன்பன், கவிஞர் தமிழன்பன். பாரதிதாசனும் பாரதியும் உருவாக்கி வளர்த்தெடுத்த தமிழ் மொழியை, தமிழினுடைய உணர்வோட்டத்தை, தமிழின கருத்துக்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி சென்றதில், மிக சரியாக கடத்தி சென்றதில் மிக முக்கியமானவர் தமிழன்பன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ ஒரு தமிழனுடைய கவிதைகள் வந்து ஒரு நதி பெருக்கு, ஒரு நதி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதனுடைய இரண்டு கரைகளாக மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் நம்ம வந்து வைக்க முடியும். இந்த மார்க்சியம் பெரியாரியத்தினுடைய பிழிவு தான் அவருடைய கவிதைகள். அவருடைய கவிதைகளினுடைய சாரத்தை எடுத்துட்டோம்னா அது வந்து மார்க்சியமாக இருக்கும் அல்லது பெரியாரியமாக இருக்கும். அதே போல் உலகத்தினுடைய பெரும் கவி சிகரங்களாக திகழ்ந்த வால்ட் விட்மனாக இருந்தாலும் சரி அல்லது பாப்லோ நெருடாவாக இருந்தாலும் சரி, இந்த கவிஞர்களுடைய தோழமையாக அவர் திகழ்ந்தார். இந்த கவிதைகளுக்கு அவர் தோழமை பூண்டார். கவிஞர் தமிழன்பன் தன்னுடைய 92வது வயதில் காலமானார். அப்போ தான் இறந்து போகின்ற சமயத்தில் அந்த தருவாயில் தமிழுக்கு மிக சிறப்பான காத்திரமான பங்களிப்பை நாம் செய்திருக்கிறோம் அப்படிங்கிற உணர்ச்சி அவருக்கு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். தமிழனுடைய கவிதைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிக அருமையான கற்பனை வளம் செறிந்தது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். ஏராளமான படிமங்கள் நிறைந்தவை, படிமங்களுக்குள் படிமங்கள் நிறைந்தவை அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த கவிஞர் தமிழன்பனுடைய கவிதைகளை வந்து நம்ம 2-3 முறை வாசித்த பிறகுதான் நம்ம அதுக்குள்ளே அந்த மொழிக்குள்ளே நம்ம வந்து நுழைய முடியும். இப்போ கற்பனை வளத்தை வந்து நம்ம வந்து ரெண்டு வகையாக பிரிக்க முடியும். ஒன்று வந்து யதார்த்தத்தை பேசக்கூடிய அந்த கற்பனை, அந்த யதார்த்தத்தினுடைய விரிவாக படைக்கப்படக்கூடிய கற்பனை வந்து ஒன்று. யதார்த்தத்தை தாண்டி யதார்த்தத்தை விட்டு விலகிச் சென்று கற்பனை வளத்தை படைக்கக்கூடிய கற்பனையான அந்த கவிதைகள். இப்போ இந்த இரண்டு வகையில் வந்து தமிழன்பனுடைய கவிதைகள் அப்படின்னா யதார்த்தத்தினுடைய விரிவு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். கவிதையினுடைய எல்லா வடிவங்களையும், உலக கவிதையினுடைய எல்லா வடிவங்களையும் பரிச்சயப்படுத்தி இருக்கிறார், முயன்று பார்த்திருக்கிறார், தமிழ் சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மரபு கவிதையாக இருந்தாலும் சரி, புது கவிதையாக இருந்தாலும் சரி, கவியரங்க கவிதைகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஹைக்கூ, லிமரிக்யூ, சென்ட்ரியு கவிதைகள், இப்படி விதவிதமான உலகத்தினுடைய கவிதை வடிவங்கள் எல்லாற்றையும் தன்னுடைய படைப்புகளில் முயன்று பார்த்தவர் தான் நம்முடைய கவிஞர் தமிழன்பன். தீவுகள் கரையேறுகின்றன, ஊமை வெயில், காலத்திற்கு ஒரு நாள் முந்தி, அந்த நந்தனை எரிச்ச நெருப்பினுடைய மிச்சம், சூரிய பிறைகள், கிழக்கு சாளரம், மின்மினி காடு, ஒரு வண்டி சென்றியோ, சென்னிமலை கிளியோபத்ராக்கள், இப்படி கிட்டத்தட்ட 100 தொடக்கூடிய அவருடைய கவிதை படைப்புகள், உரைநடை படைப்புகள் இவையெல்லாம் வந்து நம்முடைய தமிழுக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடியவை மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு வாழ்ந்த, வாழுகின்ற, இன்னமும் வாழப்போகின்ற நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு மிகச்சிறந்த வாசிப்பு அனுபவமாக அந்த கவிதைகள் அனைத்தும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ கவிதையினுடைய மிக முக்கிய பணியே என்ன அப்படின்னா, இந்த உலகை வந்து அழகுபடுத்துறது தான். இயற்கையை நுகர்ந்து அதை வந்து வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது, வந்து மொழியின் வழியாக வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது அந்த கவிதையினுடைய மிக முக்கியமான பண்பு. அந்த வெளிப்படுத்தும் போது இயற்கை வந்து இன்னமும் அழகாகிறது அப்படிங்கிறது தான் கவிதையினுடைய மிக முக்கியமான சிறப்பு. இதுக்கு மேலே எந்த ஒரு கவிதை மானுட விடுதலையை பாடுகிறதோ, மானுடத்திற்கான அறத்தை எந்த ஒரு கவிதை பேசுகிறதோ, அதுதான் வந்து ஒரு உயரிய கவிதையாக நம்ம அது இருக்க முடியும். அப்படி ஒரு கவிதை வந்து எந்த மொழியில் வந்து உதித்தாலும் அது வந்து உலகம் முழுவதற்கும் சொந்தம் கொண்டாடப்படும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு செய்தி. அந்த வகையில் தமிழன்பனுடைய கவிதைகள் உலகம் முழுவதும் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. அதனுடைய கவிதையினுடைய எல்லா கவிதைகளும் கிட்டத்தட்ட ஆங்கிலத்திலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழனுடைய கவிதைகள் சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் தான் பாடக்கூடிய கவிதைகள். அதுதான் வந்து அவருடைய கவிதைகளில் வந்து பேரழகு மிக்கதாக நம்ம வந்து பார்க்க முடியும். கூடுதலாக வந்து தமிழனுடைய கவிதைகள் வந்து அரசியலையும் பேசும், மெய்யியலையும் பேசும் அவருடைய கவிதைகள். அப்போ எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய அடிநாதம் வந்து சமத்துவமும் சமதர்மமும் தான் அப்படிங்கிறது வந்து தமிழனுடைய கவிதைகளில் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம பார்க்க முடியும். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி தமிழனுடைய கவிதைகள் அப்படின்லாம் வந்து ஒரு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நதி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதனுடைய இரண்டு கரைகள் அப்படிங்கிறது பெரியாரியம், மார்க்சியம் அப்படிங்கிறத தான் அது இருக்கும். அப்படி தான் அது இருக்க முடியும். தமிழன்பன் தன்னுடைய கவிதைகளின் மூலமாக அதிகாரத்திற்கு எதிராக தொடர்ந்து உண்மைகளை பேசக்கூடிய ஒரு கவிஞராக திகழ்ந்து வந்திருக்கார். 2009 முள்ளிவாய்க்கால் கலவரத்து இன அழிப்பிற்கு பிறகு அவர் வெளியிட்ட அந்த எண்ணருமை ஈழமே அந்த கவிதை தொகுப்பு இருக்குல்ல, அது மிக முக்கியமான ஒரு கவிதை தொகுப்பு. போராளிகள் ஏன் ஆயுதம் ஏந்தினார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும், இலங்கையினுடைய இறையாண்மையை இந்தியா எப்படி பாதுகாத்தது என்ற என்ற ஒரு கருத்துக்கும் என்ற ஒரு உண்மைக்கும் தமிழன்பன் மிக சரியான தன்னுடைய கவிதைகள் மூலம் பதிலை வந்து கொடுத்திருப்பார். நம்முடைய காலத்திய தமிழின் மகாகவிகளினுடைய கோபம் இப்படித்தான் இருக்க முடியும். அதனால தான் அவங்கள நம்ம மகாகவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தமிழன்பனுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து தரப்பட்டது. vanakkam valluva அப்படிங்கிற ஒரு தொகுப்புக்கு வந்து தரப்பட்டது. புதுக்கவிதைகளால் திருவள்ளுவரினுடைய அந்த திருக்குறளுக்கு இடப்பட்ட அந்த மாலை தான் வந்து நம்ம vanakkam valluva அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். 1000 சாவிகளால் திறக்கப்படக்கூடிய அற்புத பூட்டா உன்னுடைய நூல் அப்படின்னு சொல்லி தமிழன்பன் வந்து கேட்டிருப்பார். பரிமேலழகராகட்டும், மணக்குடவராகட்டும், பரிதிமாற் கலைஞராகட்டும், இன்னும் ஏராளமானோர் வந்து குறளுக்கு வந்து உரை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். தங்களுடைய வாழும் சமுதாய சூழலுக்கு ஏற்ப உரை எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த மார்க்சிய நோக்கிலும் பகுத்தறிவு நோக்கிலும் வந்து விமர்சிக்கப்பட்டிருக்கிறது குறள் அப்படின்னு பார்க்குறாங்க. சமீப காலங்களில் வந்து பெண்ணிய நோக்கிலும் தலித்திய நோக்கிலும் கூட குறளானது விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழன்பனினுடைய இந்த vanakkam valluva வந்து நூலை பொறுத்த வரைக்கும் கவிதை வடிவில் குறளுக்கு எழுதப்பட்ட அற்புதமான உரையாக நம்ம அதை சொல்ல முடியும். வள்ளுவ பூட்டுக்கு தமிழன்பன் படைத்திட்ட கவிதை சாவிதான் வந்து vanakkam valluva. குறள் வெண்பா கிட்டத்தட்ட 7 சீர்களை கொண்டது. அதில் வந்து முதலடியில் 4 சீர், ரெண்டாவது அடியில் வந்து 3 சீர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த 8வது சீரை வந்து ஏன் நிராகரித்தார் அப்படிங்கிறத வந்து ரொம்ப துயரம் கொப்பளிக்க தமிழன்பன் வந்து அந்த வணக்கம் வள்ளுவலை வந்து கேட்டிருப்பார். அந்த 8வது சீரனுடைய துயரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பார். வள்ளுவனுடைய எழுத்தாணி எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ வள்ளுவனுடைய எழுத்தாணி எங்கே போயிருக்கும் அப்படின்னா அதனுடைய வள்ளுவரினுடைய முப்பாலில் போய் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருப்பார். அதுபோல் வள்ளுவரை தற்கால சூழலுக்கேற்ப விமர்சனம் செய்யவும் தமிழன்பன் வந்து தயங்கியிருக்க மாட்டார். இப்போ வரைவின் மகளிர் அப்படிங்கிற அதிகாரத்தை வந்து வள்ளுவர் படைச்சிருப்பார், நமக்கு எல்லாமே தெரியும். 2 விலைமாதர்கள் வள்ளுவர் வீட்டுக்கு வருவது போல தன்னுடைய கவிதையில் சித்தரிக்கிறார். வள்ளுவருடைய வீட்டிற்கு வள்ளுவரை தேடி வருகிறார்கள். திண்ணையில் உட்காரலாமா, தீட்டுப்படாதே என்று வள்ளுவரிடம் கேட்கிறார்கள். கேட்டுவிட்டு உட்கார்கிறார்கள்.
இப்போ வரைவின் மகளிரை குறை சொல்லக்கூடிய வள்ளுவர் அம்மகளிரை தேடிச் செல்லுகின்ற ஆண்களை ஏன் கண்டிக்கவில்லை என்று வள்ளுவரிடம் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். நாங்கள் தொழில் செய்து சம்பாதித்து பெரும் பணம் திரட்டி எந்த குபேரன் வீட்டில் நாங்கள் பெண் கொடுத்தோம் என்று கோபம் கொப்பளிக்க அவர்கள் வள்ளுவரினிடம் கேட்கிறார்கள். அப்படியாக கவிதை படைக்கிறார் நம்முடைய தமிழன்பன். வள்ளுவத்தினுடைய அற்புதமான அந்த ஆற்றலை உலகுக்கே புதுமுறையாக விளக்கக்கூடிய அதனுடைய தனித்துவத்தை அந்த இயற்கையோடு கலந்திருக்கின்ற அந்த மொழியும் இயற்கையும் கலந்திருக்கின்ற அந்த அற்புதமான அந்த குறளை தன்னுடைய கவிதையில் மிக அழகாக பிழிந்து கொடுத்திருப்பார் நம்முடைய தமிழன்பன் அவர்கள். மிக அற்புதமான இன்னொரு கவிதையை நம்ம பார்க்க முடியும். வள்ளுவர் வழங்கும் விடுதலை அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கவிதை. இப்போ வள்ளுவர் தனக்குள்ள மனிதர்களை தேடுகிறார், உறவுகளை தேடுகிறார். அண்ணனை தேடுறாரு, தம்பியை தேடுறாரு, மாமன், மருமகன், இந்த உறவுகளுக்கெல்லாம் அடங்கியிருப்பதையெல்லாம் மனிதன் கிடையாது. இந்த உறவுகளில் அடங்கியிருப்பவர்கள் மனிதர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஒரு தொழிலாளியா, முதலாளியா, ஒரு அமைச்சரா, அல்ல ஒரு கிளார்க்கா, இப்போ இவங்கெல்லாம் மனிதன் கிடையாது. இவர்களாக தம்மை ஆக்கி கொண்டவர்கள், கருதி கொள்பவர்கள் மனிதன் இல்லை. தன்னுடைய அதுபோல் தன்னுடைய ஊர், தன்னுடைய நாடு, தன்னுடைய ஜாதி, தன்னுடைய இனம், இப்படியாக தங்களை பிளவுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களும் பிணித்து கொண்டிருப்பவர்களும் மனிதர்கள் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். குறுகிய எல்லைக்குள் அடைபட்டு கிடக்கக்கூடிய இந்த மனிதர்களை எல்லாம் விடுதலை செய்வதற்காகத்தான் வள்ளுவர் குறளை எழுதினார் அப்படின்னு சொல்லி கவிஞர் தமிழன்பன் சொல்லியிருப்பார். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களை விடுவிப்பது தவிர வள்ளுவருக்கு, இந்த குறுகிய நோக்கங்களிலிருந்து விடுவிப்பதை தவிர வள்ளுவருக்கு வேறு எந்த நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழன்பன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. தமிழ் கவிதைகளில் பொங்கு வருகின்ற அந்த ஊற்று இருக்குல்ல, சங்ககாலம் முதல் குறள் வழியாக, சிலப்பதிகாரம் வழியாக, மணிமேகலை வழியாக, பாரதி பாரதிதாசன் வழியாக அந்த பொங்கி பிரவாகித்து வருகின்ற அந்த ஊற்று தமிழன்பனுடைய கவிதைகளிலும் அது பொங்கி வழிகிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது ஒரு மிகைப்படுத்தலான கூற்று கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, நம்முடைய மறைந்த கவிஞர் தமிழன்பனுக்கு நம்முடைய ஆழ்ந்த அஞ்சலியை நாம் உரித்தாக்கிக் கொள்வோம்.